திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவிநாசிபாளையம் அகில உலக காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில தலைவர் பூமிநாதன் நாடார் அவர்களின் 61வது பிறந்தநாள் விழா பொலி காளிபாளையம் அகம் மனநல மருத்துவமனையில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு இனிப்பு வழங்கியும் அன்னதானம் வழங்கி விழா நடைபெற்றது. இதில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 61 மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு, கோவில் வழி பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு திருப்பூர் காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்.ஆர். வேலாயுதம், திருப்பூர் மாவட்ட தலைவர் மைக்கேல், இளைஞர் அணி தலைவர் வசந்த்குமார், திருப்பூர் நாடார் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், செயலாளர் ஜெகன், தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை ஆதிசெல்வன், அகில இந்திய பார்வர்டு கட்சியின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் இரா. அன்பு ரமேஷ் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ஆர்டி வேலாயுத நாடார். இன்னைக்கு நமது நிறுவன தலைவர் அகில உலக காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரமைப்பின் தலைவர் புரட்சி புயல் பூமிநாதன் நாடார் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அகம் மனநல மறுவாழ்வு மையத்துக்கு வந்து நாங்கள் வந்து சுமார் 200 பேருக்கு அன்னதானத்தை கொடுத்து இனிப்பு வழங்கியிருக்கிறோம். அடுத்ததாக அரசு மருத்துவமனையில் 61 மரக்கன்றுகள் நட இருப்பு இருக்கிறது. ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனை எதிர்ப்புறம் 500 பேருக்கு அன்னதானம் வழங்க இருக்கிறோம். கோயில் வெளியில் பேருந்து நிலையம் முன்பு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கதான் இருக்குது. பழைய பேருந்து நிலையம் முன்பு 500 பேருக்கு அன்னதானமாக வழங்குறதா இருக்குது. இந்த ஏற்பாடு எல்லாமே மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சியின் அமைப்பு செயலாளர் அன்பு ரமேஷ் அவர்கள், திருப்பூர் நாடார் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் மற்றும் செயலாளர் ஜெகன் அவர்கள் மற்றும் வியாபாரி சங்க பேரவையின் மாவட்ட தலைவர் ஆத்தி செல்வன் மற்றும் கண்ணன் மற்றும் குமார், காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரவையின் இளைஞர் தலைவர் அன்பு தம்பி வசந்த் மற்றும் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தோம். வாழ்க வளமுடன்.